மிகவும் சீக்கிரமாக மீட்டிங்கை திட்டமிட்டதற்கு அவள் ஒரு நியாயமான காரணத்தை அளித்தாள். இந்த சென்டென்ஸை நம்ம englishல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். சிம்பிள் தான். ஸோ ஃபர்ஸ்ட், அவள் ஒரு நியாயமான காரணத்தை அளித்தாள். அப்போ அளிக்கிறது அப்படின்னா நம்ம englishல ப்ரொவைட் அப்படின்னு சொல்லுவோம். நியாயமான காரணம் அப்படின்னா ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லுவோம். அவள் ஒரு நியாயமான காரணத்தை அளித்தாள் அப்படின்னா she provided, ஏன்னா பாஸ்ட்ல இருக்கு, she provided a justification. எதுக்கு? மீட்டிங்கை திட்டமிட்டதற்கு, சீக்கிரமாக திட்டமிட்டதுக்கு. அப்போ திட்டமிடுறதுன்னா இந்த டைம்ல மீட்டிங் நடக்கும் அப்படின்னு பிளான் பண்றது, அதுக்கு நம்ம ஷெட்யூல் அப்படின்னு சொல்லுவோம். So she provided a justification for scheduling the meeting சீக்கிரமா, வெரி early. So இந்த சென்டென்ஸ்ல இதுக்கு இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு ரீசன் சொல்றோம் இல்லையா, அப்போ நம்ம வந்து ஃபார் பிளஸ் அந்த வேர்ப் சொல்லுவோம். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தா, he was praised for helping people. அப்போ அவனை வந்து புகழ்ந்தாங்க, எதுக்கு? மக்களை ஹெல்ப் பண்ணதுக்கு. ஸோ அந்த ரீசனுக்கு நம்ம வந்து for verb plus I N G use பண்ணுவோம். ஸோ இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.